எவ்வளவு பேருக்கு மொட்டை கடுதாசுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Yes sir.
அப்படியே என்ன அர்த்தம் கண்ணா?
பேரே இல்லாம லெட்டர் எழுதிக்கோங்க.
You know the history behind மொட்டை கடுதாசு என்னென்ன, அதனுடைய ஆரிஜின் என்னன்னு தெரியுமா? ஓகே, மொட்டை கடுதாசுன்னு எப்ப கிரியேட் ஆனது அப்படின்னா, எப்படி கிரியேட் ஆனது அப்படின்னா, பாரசீகத்துல இஸ்டேட்னு ஒருத்தர் he want to tell some information to பிரிட்டிஷ்ல உள்ள ஹரிஸ்டோக்கருங்கிறவருக்கு சொல்ல விரும்பினார். He want to convey the message from one country to another country, one king to another king. Are able to follow? Those days, very difficult to convey the message. Am I right? The two secret message if you want to convey, very difficult. அப்ப அந்த ராஜாக்கள் என்ன இருந்தாங்கனாக்க, அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகளை பிடிச்சு அவனுக்கு மொட்டை அடிச்சுட்டு மண்டையில டாட்டூ போட்டுருவாங்க. அதாவது லெட்டர் எழுதிடுவாங்க, என்ன சொல்ல முடியுமோ ஷார்ட் மெசேஜா, எஸ்எம்எஸ் மாதிரி. அந்த அடிமையை தன் பக்கத்துலயே வச்சிருப்பாங்க பத்திரமா, முடி வளர்ற வரைக்கும் வச்சுட்டு அவனை அனுப்புவாங்க இங்கேருந்து அந்த கண்ட்ரிக்கு. அப்புறம் அவன் அந்த கண்ட்ரிக்கு போனோடனே அந்த அவனை பிடிச்சிட்டு திரும்ப ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டு என்ன எழுதியிருக்குன்னு கோடிங் அண்ட் டீகோடிங் மாதிரி படிச்சு பார்த்துப்பாங்க. இது மாதிரி தான் முத முதல்ல மொட்டை கடுதாசுங்கிறது ஆரம்பிச்சது. லாஜிக் புரிஞ்சுதா? குட்.